ஒவ்வொரு கேக்குக்கும் ஒரு அழகான கதை உண்டு. My baking story episode number twelve. நான் இப்படி ஆகும்னு கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல. லாஸ்ட்டாக போட்ட ஷார்ட்ஸில் வந்து ப்ரௌனி வந்து சென்னைக்கு ட்ராவல் ஆக போது ஆல் ஓவர் தமிழ்நாடு டெலிவரி அவைலபிள்னு சொல்லிட்டேன். ஸோ அது ரிலேட்டடாக நிறைய பேர் மெசேஜ் பண்ணி கேட்டாங்க. And thank you so much for all. And வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணால் கண்டிப்பாக ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து நான் டெலிவரி பண்ணுவேன். இது வந்து two fifty gram classic brownie slab. Customer வந்து பீஸ் போடாமலே கேட்டாங்க. ஸோ அவங்க சொன்னது போலவே பீஸ் போடாமல் ஸ்லாப்பாகவே ரெடி பண்ணிவிட்டு மேலே வந்து சாக்லேட் கனாஷ் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அண்ட் கொஞ்சம் சுகர் பால்ஸும் போட்டுட்டு நான் வந்து இதை டெலிவரிக்கு அனுப்பிட்டேன். அண்ட் வந்து இந்த மாதிரிப்பட்ட வீடியோஸ் வந்து உங்களுக்கு பார்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கேக் கேஸ்டல் பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you so much.